இருபது வருஷத்துக்கு முன்னையா?
ஆ
ஆ
வாய்க்காலுக்கு தண்ணி கட்டிட்டு இருந்தனுங்க.
ஆ
அப்புறம் அப்பா போன் வச்சுக்கிறேன்.
ம் இருபது வருஷத்துக்கு முன்னையே.
போனு. ஆ வயசானாலாண்ணா வயசானாலும் என்னை விட வயசு வச்சார்.
ஆ ம் குள்ளநரி உரிக்கிறதுக்கு வந்தீங்க.
ஆ அப்புறம் இது மாதிரி பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆகி
ஆ ம்
ஆகி போச்சுன்னு.
ம்
சரி ஆக்சிடென்ட் ஆனால் பரவாயில்ல, நீ அவங்களுக்கு ஆளை நிற்கிறாத, நீ தப்பிச்சு ஓடிடு, பஸ்ஸு அந்த இடத்துல விட்டு போட்டு தப்பிச்சு ஓடிடு அப்படிங்கிறேன்.
ம் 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 ம்
அப்போ போன் வச்சுக்கிறேன்.
எங்கள் வீட்லேயே வர வர நம்ம சுடுகாடுக்குள்ள கால் கால் இருக்கு.
ம் ம் ஆமாம்.
அந்த சுடுகாடு கரெக்டாக எட்டு மணி ஆனால் அது நிறைய கத்தும்.
ஆ நரி நரி ஊளையோடு.
ஆனால்
ஆ உள்ளானறிந்து பேச்சுக்கு இடம் இல்லைங்க.
ஆ
முன்னையெல்லாம் கத்து.
ஆ
ரோட்டிலேருந்து ஆறு மணி கத்து வர்றாங்க.
ஆ
அப்புறம் தோட்டம் இருக்குது.
ஆமாம்.
தோட்டாவும் கொழுப்பு கொழுப்பு வாங்கிட்டு வந்து
மாட்டு கொழுப்பு. ஆ மாட்டு கொழுப்பு.
ஆ அதை திரட்டி வச்சுருவாங்க.
ஆ ஆ
எட்டு மணிக்கு வச்சாங்கன்னா ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு சாப்பிட்டு சாப்பிட்டா வேலை முடிஞ்சுது.
ம் ஆ சாப்பிட்டா வெடிக்கு. ஆ வாயெல்லாம் பொளந்து போயிடும்,
வாழை எப்படி கொண்டு
அப்படியே செத்து போயிடும்.
ஆ
அப்படி எல்லாம் அவிய பிடிச்சி பிடிச்சே குறைச்சி போட்டாங்க. ஆ
பூரா இப்போ ஒன்றுமே இல்லை எங்கள் வீட்டு மேட்டில்.
இப்போல்லாம் இந்த குள்ள நரி கத்துற பேச்சே இல்லைங்க.
ஆ இப்போல்லாம் எந்த எந்த ஆளுங்க
முன்னையெல்லாம் கத்து.
ம் நரி கத்து நரி அப்படியே ஊளைய விடும்பாங்கள்ல.
ஏழு மணியெல்லாம் ஆகுது.
ஆ முன்னையெல்லாம் நிறைய தெரிஞ்சுதுங்க.
கணக்கு சுற்றி வச்சுருங்க.
ம்
பச்சைக்காடு செடியில் பகலியே வரப்போல வாய்க்காலில் வந்து நிற்கி
ஆ அது
ம் ம்
இப்போல்லாம் ஒன்றையும் காணும்.
தண்ணி வாசல் நண்டு வச்சுருக்கு.
ம் அங்கேருந்து பெரிய மேடெல்லாம் எல்லாம் புதரு தானா?
ஆ
எல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஆ
இப்போ அந்த குள்ள நரியெல்லாம் பிடிச்சி அழிச்சுங்க அடுத்த மயிலெல்லாம் பெருகிருச்சு.
ஆ இப்போ மயில் பெருகிருச்சு.
அப்படி
மயில் என்ன கொஞ்சம் துருப்படியாக இருக்குது.
மரத்தில் தான் இருக்குது மயில்.
ஆ இப்போல்லாம் பார்க்கறக்கே அங்கே தான் போகணும்பாங்க.
அழகாக பார்க்கணும்.
மயில் தான் ஜாஸ்தியாகிருக்கு எல்லா பக்கமும்.
இப்போ மயில் எத்தனை உருப்படிங்கிற கணக்கு வழக்கு இல்லாத கிடக்குது.
நிறையா
ஆ
குள்ள நரியெல்லாம் பிடிச்சுங்காட்டி பூரா வந்து பெருகி தள்ளிடுச்சு.
இது
ம்
மயில் வர முடியாது. பாம்புக்கு கொஞ்சம் பாம்பு அதிகமாக இல்லைங்க. இல்லைன்னா எங்கே பார்த்தாலும் பாம்பு இருக்கு.
மாகாளி பாம்பு இல்லைனாலே வெள்ளாமை பூரா சேதம் பண்ணுதில்ல.
எல்லாமே திங்குதுங்க. அப்புறம் அது என்ன பண்ணு அதுக்கு என்னங்க?
இல்லை எல்லாம் கொஞ்சம் அளவளவாக இருக்கணும் எல்லாமே.
ஆமாங்க.
ம்.
சொல்ல.